கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தமிழக அரசியல மிக பெரிய பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட்டுருச்சு. இப்போ ரீசெண்டா யார் யாரோட கூட்டணி வைக்க போறா அப்படின்றத ஒவ்வொருத்தவங்களோட கட்சியோட அவங்கவுங்க வியூ பாயிண்ட்ல இருந்து பார்க்க போறோம். ஏடிஎம்கே யாரோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு, டிஎம்கே யாரோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு, தமிழக வெற்றி கழகம் யாரோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு, காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டுல எந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்க போகுது, பிஜேபி யார் மூலமா தமிழ்நாட்டுல காலை ஊண்ட போறாங்க, இதுக்கு ஆப்போசிஷன் பார்ட்டியான ஏடிஎம்கே டிஎம்கே இவங்க எல்லாம் என்ன சொல்ல போறாங்க, எல்லாத்த பத்தியும் டீட்டெயிலா பார்க்க போறோம். கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே தமிழக அரசியல மிக பெரும் புயலை வந்து கிளப்பி விட்டுச்சு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நாற்பத்தி ஒரு பேர் சம்பவ இடத்துல கூட்ட நெரிசல்ல உயிரிழந்தது. அவங்க கூட்ட நெரிசல் உயிரிழந்தாங்களா இல்ல வேற ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சா அப்படின்றது இனிமேதான் தெரிய வரும். ஆனா இப்போதைக்கு வெளியே தெரிய வந்தது கூட்ட நெரிசல். ஓகே, நம்ம அப்படியே பத்தி பேசலாம். ஏன்னா நம்ம ஏதாவது பேசினா அதை பெரிய கான்ட்ரவர்சி ஆக்கி விட்டுறாங்க. ஓகே, இப்போ ஏடிஎம்கே வந்து எடப்பாடி ஐயா பழனிசாமி அவர்கள் வந்து திண்டுக்கல்ல ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசின பேச்சுல வந்து யாரோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவர் வந்து பேசும்போது, மிகப்பெரிய தலைமையிலான கூட்டணி வந்து இங்க வந்து நாங்க வந்து அமைக்க போறோம், மிகப்பெரிய கட்சி வந்து எங்க கிட்ட வந்து சேரப்போகுது அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்கும் போது அந்த கூட்டத்துக்குள்ள டிவி கேவோட கொடி வந்து ரெண்டு கொடி பயங்கரமா பறக்க ஆரம்பிக்குது. சோ இதனால மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, டிவி கேவும் ஏடிஎம்கேவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஆனா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து என்ன தோணுது அப்படின்னா, ஏடிஎம்கே என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னோட தலைமையில தான் டிவிகே வந்து சேரணும், அதாவது நான் தான் இங்க மேஜாரிட்டியா இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஏடிஎம்கே வந்து நினைக்கிறாங்க. ஆனா டிவிகே அதை அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நூத்துக்கு நூறு சதவீதம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் அவங்க ஸ்டார்டிங்ல இருந்தே கட்சி பேர் வைக்கிறதுல இருந்து இவ்வளவு ஃபீல்டு ஒர்க் பண்ணி பயங்கரமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சோ ஈஸியா போய் அவங்களோட கூட்டணி வச்சு ஐயா எடப்பாடி ஐயா வந்து முதலமைச்சர் உட்கார வச்சு இவர் போய் துணை முதலமைச்சர் ஆவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நூத்துக்கு நூறு சதவீதம் அது வாய்ப்பே இல்லை. அப்புறம் ஏன் ஏடிஎம்கேக்கு வந்து டிவி கே கட்சி அவங்க வந்து இவ்வளவு ஆதரவு கொடுக்குறாங்க, டிவி கே தொண்டர்கள் வந்து இவ்வளவு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ கரூர் சம்பவத்திலையும் சரி, அதுக்கு முன்னாடி நடந்த நிறைய பிரச்சனைகளையும் சரி, தமிழ்நாட்டுல இப்போதைக்கு ஒரு சூப்பரான அரசியல் கட்சி தலைவர், ஒரு என்ன சொல்றது, ஒரு நியூட்ரலா பேசக்கூடிய ஒரு தலைவர் யாரா இருக்கா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இருக்காரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த கரூர் சம்பவத்துக்கு கூட விஜய் அவர்களுக்கு அகைன்ஸ்டா பேசல. மீடியாக்காரங்க வந்து கேக்குறாங்க, கரூர்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஒரு எதிர்கட்சியா நீங்க என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்கும் போது அவர் வந்து டீசெண்டா சொன்னாரு, ஏமா இது வந்து தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய வந்து ஒரு துயரமான சம்பவம், அவரும் ரொம்ப கஷ்டத்துல இருப்பாரு, ரொம்ப ப்ரெஷர்ல இருப்பாரு, இந்த நேரத்துல இதை ஒரு நியூஸ் ஆக்கி மேற்கொண்டு அவரோட மன உளைச்சலை வந்து அதிகப்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி நியூட்ரலா பேசி ஏதாவது ஒரு பொது மனிதன் எந்த மாதிரி பேசணுமோ அந்த அளவுக்கு சூப்பரா ஒரு என்ன சொல் ஒரு முதிர்ச்சி அடைந்த அரசியல் தலைவர்கள் எப்படி பேசுவாங்க, அரசியல்ல ஊறி பண்ணவங்க அந்த மாதிரி அவங்க பேசினாங்க. சோ இது வந்து டிவிகே தொண்டர்களுக்கு வந்து ரொம்ப குஷியா போச்சு. ஓகே, ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து சூப்பரா என்ன நடந்துச்சு அப்படின்றது. ஏன்னா மத்த எல்லா கட்சிகளுமே இந்த நேரத்துல டிவிகே வந்து போட்டு பொளக்குறாங்க. நாம் தமிழர் கட்சியில இருந்து முக்கியமா டிஎம்கேல இருந்து எல்லா கட்சிகளுமே டிவிகேவுக்கு அகைன்ஸ்டா தான் பேசுனாங்க கரூர் சம்பவத்துக்கு. ஆனா நாற்பத்தி ஒரு குடும்பம் இதுல பாதிக்கப்பட்டுச்சுல, அது ஒரு குடும்பம் கூட டிவிகேக்கு எதிராக ஒரு கருத்தை கூட அவங்க வந்து சொல்லல. எல்லாத்துக்குமே காரணம் அந்த இடம் கொடுத்தது. தேவையில்லாத நாங்க கேட்ட இடத்த கொடுத்திருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனையே நடந்திருக்காது, வேணும்னா பிரச்சனை நடக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி சின்ன இடத்த கொடுத்திருக்காங்க, அதனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு டிவி கேக்கு ஆதரவாதான் என்ன சொல்றது பாதிக்கப்பட்ட குடும்பங்களோட, அதாவது ஒன்றரை வயசு குழந்தையோட அம்மா, அந்த ஒன்றரை வயசு குழந்தை இறந்து போச்சு, அந்த குழந்தையோட அம்மா கூட டிவி கேக்கு எதிராக ஒரு கருத்தை கூட சொல்லல. ஓகே, இப்ப இருக்கட்டும். இப்ப எடப்பாடி ஐயா பழனிசாமி என்ன சொன்னாருன்னு பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து டிஎம்கே சைட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிருக்காரு. இதுக்கு இடையில ஒரு கான்ட்ரவர்சி வந்து போயிட்டு இருக்கு. என்ன கான்ட்ரவர்சி அப்படின்னா, விஜய் அவர்களும் ராகுல் காந்தி அவர்கள், காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவங்க ரெண்டு பேரும் போன் கால் மூலியமா பேசிக்கிட்டாங்க இந்த கரூர் சம்பவத்துக்கு. அதனால டிவிகேவும் காங்கிரசும் கூட்டணி சேர்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே நம்ம எல்லாருமே தெரியும், விஜய் அவர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பிடிச்ச கட்சி அப்படின்னா அது காங்கிரஸ். காங்கிரஸ் கட்சிக்கு ரொம்ப ஒரு இணக்கமான சூழ்நிலை வந்து இப்ப வந்து உண்டாயிருச்சு. ஏன்னா டிவிகேவும் காங்கிரஸும் போன் கால்ல பேசணும் மூலமா இப்ப தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, சீக்கிரமே டிஎம்கேவை காங்கிரஸ் விட்டுட்டு வந்து டிவிகேவோட சேர்ந்துருவாங்க. ஏன்னா டிவிகேக்கு சேர்ற கூட்டத்தையும் இப்ப காங்கிரஸ் நோட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. டிஎம்கேவோட பேரு தமிழ்நாட்டுல அடி வாங்குறதையும் இப்ப காங்கிரஸ் யோசிக்க தான் செய்வாங்க. சோ அவங்க அவங்களோட சுயநல அரசியல் பண்றதுக்காக கண்டிப்பா டிவிகேவோட வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு கல்யாண ஃபங்க்ஷன்ல, மேரேஜ் ஃபங்க்ஷன்ல பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிறைய இன்டைரக்டா நிறைய கட்சிகளை பேசினாரு. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கை, அதாவது கையினா கை நம்மளை விட்டு போகாது அப்படின்னு சொல்றாங்க. கையினா என்ன அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். காங்கிரஸ் கட்சியும் அவர் வந்து இன்டைரக்டா சொல்றாரு. சோ காங்கிரஸ் வந்து நம்ம கூட்டணியை விட்டு என்னைக்குமே போகாது அப்படின்ற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. இதே மாதிரிதான் வந்து கேப்டன் அவர்கள், விஜயகாந்த் அவர்கள் ஆஹ் அப்போ கட்சி ஆரம்பிச்சப்ப வந்து டிஎம்கேவோட சேர போறாங்க, கலைஞரோட சேர போறாங்க அப்படின்ற மாதிரி அப்போலாம் ஒரு பெரிய கான்ட்ரவர்சி எல்லாம் ஆச்சா. சோ அது மாதிரி இப்போ வந்து இந்த மாதிரி நடக்கலாம் சும்மா சாதாரண விஷயம் தான். எனக்கு பர்சனலா எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னா, கண்டிப்பா காங்கிரஸ் டிஎம்கேவோட விடுவாங்களா அப்படின்னா அது நூத்துக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலே இப்ப விஜய் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் குழம்பி போயிருச்சு. அரசியல் கட்சிகளே நம்ம எந்த கட்சியினோட கூட்டணி வச்சா நல்லது, எந்த கட்சியினோட கூட்டணி வைக்காம இருந்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் கட்சிகளே வந்து குழம்பி போயிருக்காங்க. முதல்ல வந்து மக்கள் தான் குழம்பி போயிருப்பாங்க.
நான் யாரோட போய் கூட்டணி வைக்கலாம், இந்த கட்சி இந்த கட்சியோட கூட்டணி வைக்குமா, இந்த கட்சி இந்த கட்சியோட கூட்டணி வைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலை எதிர்பார்த்துக்கிட்டு மக்கள் வந்து காத்துட்டு இருப்பாங்க. இப்போ மக்கள் தெளிவாயிட்டாங்க, நம்ம யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி. இப்போ அரசியல் தலைவர்கள் வந்து அரசியல் கட்சிகள் வந்து குழம்பி போயிருக்காங்க. மக்கள் தெளிவா தெளிவாயிட்டாங்க. அப்ப நம்ம யாரோட போய் கூட்டணி வச்சா நல்லது, யாரோட போய் கூட்டணி வச்சா நம்மளோட கட்சியை வந்து கொஞ்சம் பாதுகாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க போயிட்டாங்க. சோ ஓவராலா இப்ப என்ன தோணுது அப்படின்னா, தமிழ்நாட்டு அரசியல் வந்து விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு புயலை கிளப்பி பூகம்பத்தை கிளப்பி என்ன சொல்றது அப்படியே அடிச்சு ஒடிச்சு போட்டாரு. இனிமே அதை தூக்கி நிலை நிறுத்துறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரு திரும்ப தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்த போறா அப்படின்றது மக்களாகிய, அதாவது என் கையில இருக்கு, இந்த வீடியோ பாத்துக்கிட்டு இருக்கிற உங்க கையில இருக்கு. நீங்க சொல்லுங்க, யாருக்கு ஓட்டு போட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இழந்த தமிழகத்தை, அதாவது நம்ம ஐயா கலைஞர் அவர்கள், ஆஹ் அம்மா ஜெயலலிதா அவர்கள், அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்கள், காமராஜர் அவர்கள், அவங்க எல்லாம் அந்த காலத்துல ஆட்சி பண்ணது மக்களுக்கு அவ்வளவு பிடிச்சிருந்துச்சு. இன்னும் அவங்களோட ஆட்சி வந்து மக்களோட மனசுல இருந்து இன்னும் அழியவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ஆட்சியை கொடுக்கறவங்க இப்போ தமிழ்நாட்டுல யார் இருக்கா, அத நம்ம யாரை தூக்கி போய் அந்த சீட்ல உட்கார வைக்கலாம் அப்படின்ற உங்களோட கருத்தை வந்து சொல்லுங்க. இதுக்கப்புறம் ஃபைனலா கரூர்ல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துச்சு கைஸ். இந்த பிரச்சனை எப்போ ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு கேட்டா ஆல்மோஸ்ட் முடிவுக்கு வந்துருச்சு. விஜய் அவர்கள் வந்து பேசிட்டாங்க, நாங்க வந்து என்ன சொல்றது, கரூர்ல நடந்த எல்லா குடும்பத்திலுமே வீடியோ கால்ல பேசிட்டாரு. அதுக்கப்புறம் திரும்ப நாங்க நேர்ல போய் மீட் பண்ண போறோம். நேர்ல போய் மீட் பண்றதுக்கும் நாங்க கொஞ்சம் பேர் தான் போறோம். அதாவது விஜய் அவர்களோட அந்த கூட இருக்கக்கூடிய பவுன்சர்ஸ், விஜய் கட்சியில டிவிகே கட்சியில உள்ள முக்கியமான ஒரு புள்ளிகள், அதுக்கப்புறம் ஒய் பிரிவா ஜெட் பிரிவோ அந்த பாதுகாப்பு கொடுக்குறாங்கல்ல அவங்க, இவங்க மட்டும்தான் கரூர்ல போய் நாங்க போய் மீட் பண்ண போறோம். சோ இதை பத்திலாம் உங்களோட கருத்து என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் யாருக்கு ஃபேவர் அமையும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் உங்க தீரன், நான் உங்களை அடுத்த இன்னும் சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you.